Hello divine souls, இப்போ உங்கள் வாழ்க்கையில் கரியர் அண்ட் ஜாபில் வந்து நீங்கள் வந்து சஃபர் ஆகிட்டு இருக்கீங்க. வேலை கிடைக்காம இருக்குது, வேலையில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது, ஆர் ப்ரொமோஷன்ஸ் ரொம்ப டிலே ஆகுது, வேலை இப்போ மாற்றம் செய்யலாமா, என்ன ஃபீல்டு சூஸ் பண்ணலாம், இப்படிலாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இது வந்து ஒரு கலெக்டிவான ரீடிங்காக நம்ம பார்த்துடலாம். ஸோ எல்லோருக்குமான ஒரு ரீடிங் தான் இது. இந்த மாதிரி பிரச்சனைகளில் இருக்கிறவங்களுக்கு இது உங்களுக்கு கனெக்ட் ஆச்சுன்னா, இந்த ரீடிங் உங்களுக்கு கரெக்ட் ஆச்சுன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது இல்லை, இது ரெசனேட் ஆகலைன்னா ஃபோர்ஸ் பண்ணி எடுத்துக்காதீங்க. இந்த ரீடிங் உங்களுக்கானது கிடையாது. So universe and tarot please எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு, இப்போ எங்கள் மனசில் இருக்க கேள்விகளுக்கு பதிலாக ஒரு கிளியரன்ஸாக நீங்கள் ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுங்க, கைடன்ஸை கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே வேண்டிக்கோங்க. யூனிவர்ஸும் டேரட்டும் உங்களை கைட் பண்ணட்டும். ஸோ ஒரு 5 கார்டு ரீடிங் டக்குன்னு எடுத்து பார்த்துடலாம். இது கலெக்டிவான மெசேஜ் தான், இது எல்லோருக்குமான மெசேஜ் தான். ஸோ டேரட் கொடுக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வேலைக்கும் கரியருக்கும் டேரட் கொடுக்கக்கூடிய மெசேஜஸ் இதுதான். ஸோ இது பார்க்கும்போது என் மனசில் ஒரு இன்ட்யூட்டிவான ஒரு ஃபீலிங் வருது. நீங்கள் வந்து ப்ராப்பராக, இது வந்து நடுவில் இருக்க கார்டு, இது மிடில் இருக்க கார்டு. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே தெரியுது, டெக்னிக்கலாகவும் தெரியுது, அதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்கில்டாகவும் இருக்கீங்க, டேலண்டாகவும் இருக்கீங்க. எல்லா விதமான கப்ஸ், எல்லா விதமான ஸ்கில்ஸ், டேலண்ட், டெக்னிக்கல்ஸ், நீங்கள் எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹெட்டாக தான் இருக்கீங்க, ஒரு ஹெட்டாக தான் இருக்கீங்க. எல்லோரை விட நீங்கள் சிறப்பானவங்களான ஒரு செயலை தான் செஞ்சிட்ருக்கீங்க. பட் இதில் என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பின்னாடி நிறைய மேனிப்புலேஷன்ஸ் நடந்துட்டுருக்கு. நீங்கள் வந்து ஒழுக்கமாக ஒரு டிசிப்ளினாக ஒரு வேலையை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. ஆனால் அந்த வேலை தெரியாதவங்க, அந்த வேலையை பண்ண தெரியாதவங்க என்ன பண்ணுறாங்க, அதை தவறான முறையில் அந்த வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கான வழிகளை பார்த்துட்ருக்காங்க. உங்களுக்கு பின்னாடி மேனிப்புலேஷன்ஸ் நடக்குது. உங்களுக்கு பின்னாடி நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நிறைய உங்களை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதனாலேயே உங்களுக்கு நிறைய ப்ரெஷர் ஆகிட்டே இருக்குது. ஏன் இப்படி பேசுகிறாங்க, நான் எல்லாருக்குமே நல்லது தானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இந்த வேலை செய்கிற இடத்துக்கான ஒரு பொலிட்டிக்ஸ் இருக்கும் இல்லையா, அது ரொம்ப ஹெவியாக காட்டுது இப்போ இருக்க கனெக்ஷன், இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷனில். ஸோ நீங்கள் வேலை தேடிட்டு இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சரியான இடத்துல வேலை தேடல, ப்ராப்பரான ஒரு இடத்துல வேலை தேடல. உங்களுக்கு யாருன்னா சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வேலை இருக்கிற இடத்துலலாம் போய் தேடிட்டு இருக்கீங்க. அதாவது வேலை வாய்ப்பு இருக்கிற இடத்துலலாம் தேடுறீங்க, ஆனால் உங்களுக்கான இடமா அது இருக்க மாட்டேங்குது.
இதே தான் ஒரு ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அடுத்த லெவல் ஆஃப் போஸ்டிங்க்கு போகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னும் பொழுது உங்கள்கிட்ட ஸ்டஃப் எல்லாமே இருக்குது. உங்ககிட்ட இருக்க ஸ்டஃப் எப்படி இருக்குன்னா, நீங்கள் வந்து வேறு வேலைக்கு போனால் கூட ஒரு நல்ல ஹை பொசிஷனுக்கு போவீங்க. ஆனால் இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து சஃபிஷியண்ட்டான ஸ்கில்டோட தான் இருக்கீங்க. பட் உங்களை சுற்றி இருக்கவங்க தான் மேனிப்புலேட் பண்ணி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை கிடைக்க விடாமல் பண்ணுறாங்க. அதனால தான் நீங்களும் சஃபர் ஆகிட்டு இருக்கீங்க. ஸோ இதை கார்டை பார்த்தாலே உங்களுக்கு ரெசனேட் ஆகும், உங்களுக்கு கூட கனெக்ட் ஆகும். பாருங்க, உங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு எக்லிப்ஸ் நடந்துட்டு இருக்கு, மேனிப்புலேஷன் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு சஃபர் போட்டு டே அண்ட் நைட் உழைச்சாலுமே அந்த உழைப்புக்கான ஒரு ரிசல்ட்டை நீங்கள் பார்த்ததே கிடையாது இது வரைக்கும். ஸோ இந்த பொலிட்டிக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, வேலை செய்கிற இடத்துல அது ரொம்ப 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 நெகட்டிவிட்டியாக இருக்குது. உங்களை சுற்றி உங்களுடைய வாய்ப்புகளை பறிக்கிறதுக்கு நிறைய பேர் காத்துட்ருக்காங்க. வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு ஃபீல்டை சூஸ் பண்ணி தேட மாட்டேன்றீங்க, உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வர மாட்டேன்றீங்க. உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வந்தால் தானே உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு ஜாப் கிடைக்கும், ஒரு இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. நீங்களே உங்களுக்குள்ள ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸை உருவாக்கி வச்சுருக்கீங்க. நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே இருக்க அந்த இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸு உங்களுக்குள்ளேயே தான் நீங்கள் வந்து ஒரு நெகட்டிவிட்டியை உருவாக்கி வச்சுருக்கீங்க. வேற யாருமே உங்களுக்கு வந்து மேனிப்புலேட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் இப்போ வேலை தேடிட்டு இருக்கீங்க, ஏன் எனக்கு கிடைக்கலன்னா இதுதான், நீங்களே உங்களுக்குள்ள நெகட்டிவிட்டியை உருவாக்கிட்டீங்க, ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸை உருவாக்கிட்டீங்க, ஒரு கம்ஃபர்ட் ஜோனை உருவாக்கிட்டீங்க. இதுலேருந்து நான் வெளியில் வரத்துக்கு வாய்ப்பே இல்லையான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் முயற்சி பண்ணுங்க. நீங்கள் முயற்சி பண்ணி உங்களுடைய ஸ்கில்ஸை அப்டேட் பண்ணுங்க, அப்கிரேட் பண்ணுங்க. நீங்கள் உங்களை ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வரத்துக்கான வாய்ப்புங்களை உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கோங்க. அதனால தான் இன்னும் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க. உங்களுக்கு தெரியுது இதுலேருந்து எப்படி வரத்துன்ற அந்த வாய்ப்பு எப்படி கிடைக்கும்ன்றது, அந்த சோர்ஸ் தான் உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஆனால் எங்கே நான் நெகட்டிவாக இருக்கேன், எதில் நான் கான்சென்ட்ரேட் பண்ணணும், என்ன அப்ஸ்கில் நான் பண்ணணுன்ட்டு எல்லாமே தெரியுது. பட் நீங்கள் அதுக்கான ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கீங்க. ஸோ இது வந்து ஒரு கிளியரன்ஸே இல்லாமல் இருக்குது. நம்ம கிளியரன்ஸ் கார்டை எடுத்து பார்த்துடலாம். ஓகே, ஸோ கிளியரன்ஸ் கார்டாக நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்க கற்றுக்கோங்க. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்துங்க. நான் இது கிடையாது, இது என்னுடைய ஜோன்லேயே வராது, நான் இப்படி தான் சஃபிஷியண்ட்டான ஒரு வேலை தேடி அப்படிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. சின்ன வேலையோ பெரிய வேலையோ ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே இருக்க அந்த இன்ஃபீரியர்லேருந்து வெளியில் வந்து ஒரு வேலையை போய் பாருங்க. ஃபஸ்ட்டு ஒரு வேலைக்கு போங்க.
போயிட்டீங்கனாலே நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்கள்கிட்ட வரும். இமோஷ்னலாக நீங்கள் ஃபுல்ஃபில்ட் ஆகிடுவீங்க. அதே தான் நீங்கள் இப்போ வந்து வேலை தேடலாமா வேணாவான்னு இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற இடத்துல என்ன பொலிட்டிக்ஸ் நடந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை ஃபேஸ் பண்ணுங்க. போல்டாக இருங்க. நீங்கள் வந்து ஸ்கில்டாக இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாமே இருக்குது, எல்லா டேலண்ட்ஸுமே இருக்குது. இந்த பர்டிகுலர் பீப்புள் பண்ணுற பாலிட்டிக்ஸ்க்காக நீங்கள் பயந்து வேறு இடத்துக்கு போகாதீங்க. இருக்கிற இடத்துலையே நீங்கள் நல்ல ப்ரோக்ரஸ் ஆவீங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கட்டாயம் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. இது ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு ஆன்சராக நான் பார்க்குறேன். யூனிவர்ஸ் இதை விட கிளியரன்ஸாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஸோ உங்கள் இமோஷன்ஸும் ஃபுல்ஃபில் ஆக போகுது. பட் நீங்கள் இதெல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி வரணும். கண்டிப்பாக இதை பிரச்சனைகள்னு பார்க்காதீங்க, ஒரு வாய்ப்பாக பாருங்க. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்களாம் நம்ம மாதிரி தானே யோசிப்பாங்க. அவங்கள மாதிரி நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க, கட்டாயம் இதுலேருந்து வெளியில் வந்துடலாம். யாருக்கும் வந்து புதுசாக பிரெயின்லாம் கடவுள் கொடுக்கல, ஏற்கனவே இருக்கிற பிரெயின் தான் எல்லார்கிட்டயும் இருக்குது. ஒரே வெயிட்டோட ஒரே கெப்பாசிட்டியோட தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு ஈஸியஸ்ட் வேவாக வந்து அவங்க வேறு எதனா சூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அதை சூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு தொழில் தெரிஞ்சவங்களுக்கு எங்கே போனாலும் வாய்ப்புகள் தானாகவே ஓப்பன் ஆகும். இப்போ இருக்கிற இடத்துலையும் நீங்கள் போல்டாக ஃபைட் பண்ணுங்க. உங்களுக்காக நீங்கள் பேசுங்க. உங்களுக்காக நீங்கள் பேசலைன்னா, உங்கள் இடத்த நீங்கள் தக்க வச்சுக்கலன்னா யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. ஸோ அதை பாருங்கள். ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன வருதுன்னு பார்த்துடலாம். ஸோ ஏஞ்சல் என்ன மாதிரியான கலெக்டிவ் மெசேஜ் கொடுக்குறாங்க கரியர் அண்ட் கைடன்ஸ்க்கு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். So listen to your intuition, help people. Yes, the situation will increase, improve. So இப்போ இருக்க சுச்சுவேஷன் மாறும். நான் முன்னாடி ரீடிங்கில் சொன்னதே தான். இப்போ இருக்க சுச்சுவேஷன் மாறும். நீங்கள் உங்களை மட்டும் நம்புங்க. கூட இருக்கிறவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டோம். அவங்க வந்து கவர்மெண்ட்டும் கிடையாது, அரசும் கிடையாது, கிங்கும் கிடையாது, கம்பெனியோட சிஇஓவும் கிடையாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பவர் என்ன, அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க கிட்ட போய் அவங்க நல்லா பேசி அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் பாண்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுதான் அவங்களால பண்ண முடியும். ஒரு பேசிக்கான திங்கு தான். ஆனால் அதை விட பெருசாக உங்களால் பண்ண முடியும். உங்கள் டேலண்ட்டையும் உங்கள் ஸ்கில்லையும் பிலீவ் பண்ணுங்க. உங்களை பிலீவ் பண்ணுங்க. இந்த சுச்சுவேஷன் கட்டாயம் மாறும். உங்களுடைய இன்ட்யூஷனை பிலீவ் பண்ணுங்க. பயப்படாதீங்க. போல்டாக சக்ஸஸ் ஆகுங்க. நீங்கள் வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கவங்களா இருந்தால் கட்டாயம் நான் சொல்கிறேன், உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வாங்க. கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்து நான் இவ்வளோ தூரம்லாம் ட்ராவல் பண்ண மாட்டேன், நான் இந்த வேலைலாம் பார்க்க மாட்டேன் அப்படின்லாம் பண்ணாதீங்க. ஒரு வேலைக்கு கட்டாயம் போங்க. உங்களை தேடி வர வேலைக்கு இல்லை, நீங்கள் தேடி போய் அப்ரோச் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச வேலையாகவே உங்களுக்கு கிடைக்கும். இப்படியே வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு அமைக்கட்டும், நல்ல வேலையாக கிடைக்கட்டும். பட் கிடைக்கிற வேலையை விட உங்களுக்கு பிடிச்ச வேலையாக தேடி போய் அது எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி சிரமம் அதில் இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு போங்க, அதுக்கு போங்க. உங்களுக்கான வழியை, கேட்டை யூனிவர்ஸ் கட்டாயம் ஓப்பன் பண்ணி தருவாங்க. வேலை கண்டிப்பாக கிடைக்கும். தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஹெல்ப் பீப்புள்னு கொடுத்துருக்காங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ஹியூமனாக மாறத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த யூனிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. என்றைக்குமே உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டியை விட்டுறாதீங்க எந்த காரணத்துக்கு கொண்டும். Thank you so much. இந்த ரீடிங்கில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ரீடிங்லேயும் பார்க்கலாம். Thank you so much.